ஆ.
பிஜேபி பொட்டு வச்சா பிஜேபின்றாங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டுல ஒரு அஞ்சு கோடி பேராவது பொட்டு வச்சிருப்பாங்க.
ஆ.
அப்ப என்னைக்கோ பிஜேபி தமிழ்நாட்டுல ஆட்சி அமைச்சிருக்குமா கூடாதா? ஏன் ஒரு பொட்டு வச்சிருக்காரு? அப்ப பின்னாடி பிஜேபி தான் இருக்குது அப்படின்றாங்க.
So guys, video clip பார்த்துருப்பீங்க. லயோலா மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்டர்வியூலுமே நம்ம தளபதியோட கட்சியை பற்றியும் தளபதி பற்றியும் நம்மளை பற்றியும் பார்த்தோன்னா வேறு மாதிரி போட்டு தாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இவருக்கு எதிர்கேள்வி கொடுக்கக்கூடிய நபர்கள் பார்த்தோம்னா கண்டிப்பாக ரொம்பவுமே கடினமானவங்க தான். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தோம்னா வந்து பதில் சொல்ல முடியாத கேள்விகளை முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸே பார்த்தோம்னா சோசியல் மீடியாஸில் ஒட்டுமொத்தமாக எடுத்து போட்டிருக்காங்க. அதுக்கே பார்த்தோம்னா சில பேர் பதில் சொல்கிறதில்ல. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் நடைபோடுதுன்னு தான் சொல்லணும். இதை பற்றி நம்ம கூட முதலே பார்த்துருப்போம். தளபதி கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ணும்போது ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த ப்ரெஸ் ரிலீஸில் பார்த்தோம்னா தளபதியோட ஒரு ஃபோட்டோ ஒன்று இருந்துச்சு. அதில் பார்த்தோம்னா தளபதி பொட்டு வச்சிருந்தாரு. லியோ சக்ஸஸ் மீட்டில் வந்திருந்த ஃபோட்டோ தான் அது. அந்த பொட்டை பார்த்த உடனே பார்த்தோம்னா ஒரு சில முட்டாள் தற்குறிங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் அவர்கள் பார்த்தோம்னா பிஜேபியோட பி டீமு, அவரை வந்து அரசியலுக்குள்ளே கொண்டு வரது பிஜேபி தான் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு உருட்டு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பொட்டு வச்சா எப்பரா பிஜேபியோட பி டீம் ஆயிர முடியும் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா எத்தனையோ பெண்கள் வந்து பொட்டு வச்சிருக்காங்க. அந்த பொட்டு வச்ச எல்லா பெண்களும் பார்த்தோம்னா பிஜேபியோட பி டீம் அப்படின்னு அவங்க சொல்லிடுவானுங்க போல. இந்த பொட்டு வைக்கிற பழக்கமெல்லாம் பார்த்தோம்னா எத்தனையோ ஆயிரம் வருஷமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம கோயிலுக்கு போனாலும் வீட்டில் இருக்கும்போது கூட பார்த்தோம்னா ஒர்க் கிளம்பும்போது எல்லாருமே இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு தான் போவாங்க. அப்போ அவங்க எல்லாருமே பிஜேபியோட பி டீம்னு சொல்லிட முடியுமா? அப்படி சொல்லியிருந்தா கூட பார்த்தோம்னா இந்நேரம் தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி பிடிச்சிருக்குமே அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இதில் இருக்கிற மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னா, இந்த காவி கலரையும் சரி இந்த பொட்டையும் சரி என்னமோ பிஜேபி ஆர்எஸ்எஸ் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டியாகவே மாற்றிட்டாங்க. ஏன்னா இப்போ அதை எங்கே பார்த்தாலும் பார்த்தோம்னா நீங்கள் இந்த கட்சியை சேர்ந்தவங்க, பிஜேபியோட ஆதரவாளர், ஆர்எஸ்எஸோட கூட்டணி அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. தளபதி அந்த பொட்டு வச்ச ஃபோட்டோலேயே பார்த்தோம்னா அந்த ப்ரெஸ் ரிலீஸில் சொல்லியிருப்பாரு, மதவெறி அரசியலை வந்து தடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதை யாரை சொல்கிறாங்க அப்படிங்கிறது இதிலே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது கூட தெரியாமல் பார்த்தோம்னா யாரை எதுக்குறாங்க அப்படிங்கிறதே தெரியாமல் அவங்களோட பி டீம் அப்படின்னு சொல்கிறது. அவர் டேரெக்டாக எதுக்கிறதே பார்த்தோம்னா எந்த கட்சி அப்படிங்கிறது இந்த பொட்டு மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது எதுவுமே தெரியாத டிஎம்கே ஏடிஎம்கே தற்கொலைங்க பார்த்தோம்னா வேறு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அரசியலுக்குள்ளே வந்துட்டாலே இந்த மாதிரியான சின்ன சின்ன முட்டாள்தனமான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் கடந்து போயிட்டு இருக்கோம். இனிமேல் பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து இன்னும் அதிகமாக இருக்க போகுது. அப்போ என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. உங்களை யாராவது டிஎம்கே கட்சிக்காரங்க முன்னாடியோ ஏடிஎம்கே கட்சிக்காரங்க முன்னாடியோ பார்த்தோன்னா போய் கையை கிணறுத்துறாதீங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஏன்னா அதில் வர பிளட்டை பார்த்துட்டு பார்த்தோன்னா இவர் பிஜேபியோட பி டீமு, ஆர்எஸ்எஸோட கூட்டணி அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா எக்கச்சக்கமாக பொருளை கிளப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கலரையே பார்த்தோம்னா அந்த கட்சியோட பார்ட்னர்ஷிப் ஆக்கிட்டாங்க பாருங்கள், அதுதான் செம்ம காமெடி. சரி, இன்னும் என்னென்ன பார்க்க போகிறோமோ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணிருங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலை தொடர்ந்து வரும்.